நம்ம சர்வீஸ் பண்ண செல்ஃப் மோட்டாரை வண்டியில் மாட்டிட்டோம். ப்ளஸ்ஸு டிஸ்டில் வாட்டர் ஃபில் பண்ணி சார்ஜ் போட்ட battery நம்ம அதில் மாட்டிட்டோம் வண்டியில். இப்போ வண்டி ரன்னிங் கண்டிஷனில் இருக்குது. இப்போ செக் பண்ணலாம் வோல்டேஜ் எவ்வளோ வருதுன்னு. டுவெல் பாயிண்ட் டூ எயிட் காமிக்குது. இப்போ சாவி ஆஃப் பண்ணிடுறோம். சாவி ஆஃப் பண்ணிவிட்டு எல்லோ பிங்க் ஒயர் அதில் கொடுத்துருக்கோம். அது செல்ஃப் சுவிட்சுக்கு போகிற அந்த ரெண்டு ஒயர் தான். ஒன்றில் பாசிட்டிவ் வரும், அதில் வந்து செல்ஃப் சுவிட்சில் வந்து இன்னொன்றில் பாசிட்டிவ் போகும். அது செல்ஃப் சுவிட்சு போனதுனால அதை தனியாக கழட்டி ஒயர் எடுத்து வச்சுருக்குறோம். அந்த ஒயரை டச் பண்ணி பார்க்கலாம். டச் பண்ணால் நல்லா வண்டி ஸ்டார்ட் ஆகுது. அப்போது கம்ப்ளைண்ட் வந்து செல்ஃப் சுவிட்ச் கம்ப்ளைண்ட்டு, self motor complaint, அப்புறம் பேட்ரியும் கம்ப்ளைண்ட்டு. நீங்கள் செல்ஃபு எடுக்கலைன்னா அந்த மூணையுமே செக் பண்ணுங்கள். செல்ஃப் சுவிட்சு, battery, அப்புறம் self motor மூணையுமே செக் பண்ணணும். செல்ஃப் சுவிட்ச் எப்படி மாட்டுறதுன்னு நெக்ஸ்ட் வீடியோவில் கொடுக்குறேன், பாருங்கள். Thank you.